விளக்கு விளக்குவதற்கு இந்த 4 கிழமைகளை தவறவிட்டு விடாதீர்கள். ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு பலன். விளக்கு விளக்குவது என்பது இந்தியாவின் பாரம்பரியத்திலும் ஆன்மீக வழிபாடுகளிலும் முக்கிய இடம் பெற்றது. ஒவ்வொரு வீட்டிலும் தினசரி விளக்கு விளக்குவது ஒரு சாதாரண நிகழ்வாக இருந்தாலும் அதன் பின்னணி ஆன்மீகம் கலந்த ஒரு ஆழமான அர்த்தம் கொண்டது. ஒளி என்பது அறிவின் மற்றும் இன்பத்தின் குறிகாட்டியாக கருதப்படுகிறது. இதன் மூலம் இருளை அகற்றி வாழ்வில் புதிய ஒளியை ஏற்படுத்தும் சக்தி விளக்கில் உள்ளது என நம்பப்படுகிறது. ஒளியின் மூலம் மனதில் அமைதியும் வீட்டில் ஆன்மீக நலமும் நிலவுவதாக கருதப்படுகிறது. விளக்கு விளக்கும் சிறப்பு நாட்கள் மற்றும் அதனுடைய பலன்களை பற்றி பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமைகள். ஞாயிற்றுக்கிழமைகளில் விளக்கு விளக்குவதால் கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் தீரும் என நம்பப்படுகிறது. ஞாயிறு பகவானின் அருளை பெறுவதற்கும் குடும்பத்தில் சூரியன் போன்ற ஒளிமிகு அமைதியை நிலைநாட்டுவதற்கும் இது உதவும். முக்கிய குறிப்பு: இந்த நாளில் வீட்டில் அசைவ உணவு சமைக்கக்கூடாது. அசைவம் சமைக்கும் வீடுகளில் விளக்கு விளக்குவது தவிர்க்கப்பட வேண்டும். ஏனெனில் அது ஆன்மீக தூய்மையை பாதிக்கக்கூடும். திங்கட்கிழமைகள். திங்கட்கிழமைகள் சந்திர பகவானின் தினங்களாக கருதப்படுகின்றன. இந்த நாளில் விளக்கு விளக்கினால் மனதில் அமைதி நிலவுகிறது. சந்திர பகவான் மனதின் அமைதியை வழங்குபவர் என்பதால் திங்கட்கிழமையன்று விளக்கு விளக்கி வழிபடுவது மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. வியாழக்கிழமைகள். வியாழக்கிழமைகள் குரு பகவானின் தினமாக இருக்கிறது. இந்த நாளில் விளக்கு விளக்கினால் குரு பகவானின் அருள் கிடைக்கிறது. அதன் மூலம் கல்வி, அறிவு, திருமண சிக்கல்கள் உள்ளிட்ட மன கவலைகள் தீரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி மற்றும் நலன் நிலவுவதற்கான வாய்ப்புகளும் அதிகரிக்கும். சனிக்கிழமைகள். சனிக்கிழமைகளில் விளக்கு விளக்குவது சனி பகவானின் கோபத்தை தணிக்க உதவுகிறது. சனி தொடர்பான துன்பங்கள், வாகன விபத்துகள் போன்றவை ஏற்படாமல் பாதுகாப்பதாக நம்பப்படுகிறது. சனி பகவான் நீதி கடவுள் என்பதால் அவர் பரிகசிக்கும் பாதங்களை தவிர்க்க விளக்கு விளக்குதல் உதவியாக இருக்கும். அசைவம் சமைக்கும் வீடுகளில் ஆன்மீக தூய்மையை பேணும் பொருட்டு அசைவம் சமைக்கும் வீடுகளில் விளக்கு விளக்குவதை தவிர்க்க வேண்டும். அசைவ உணவின் வாசனை மற்றும் அதன் சாரம் ஆன்மீக அதிர்வுகளை பாதிக்கக்கூடும் என நம்பப்படுகிறது. மேற்கண்ட முக்கிய நாட்களை தவிர மற்ற சாதாரண நாட்களில் விளக்கு விளக்குவதற்கு அவசியமில்லை. எனினும் ஒவ்வொரு நாளும் சுத்தமான மனதுடன் விளக்கு விளக்கி வழிபடுவது நல்ல பலன்களை தரும். விளக்கு விளக்குவது என்பது வெறும் ஒரு பாரம்பரிய சடங்காக மட்டுமல்லாமல் அதன் மூலம் மனமும் உடலும் சூழலும் சுத்தமாக்கப்படுவதாக நம்பப்படுகிறது. ஒளியின் மூலம் இருளை அகற்றுவது போலவே வாழ்வில் உள்ள துன்பங்களை, நோய்களை, கவலைகளை அகற்றும் சக்தி இந்த செயலில் உள்ளது. குறிப்பிட்ட நாட்களில் விளக்கு விளக்குவதால் கிடைக்கும் ஆன்மீக பலன்கள் மட்டுமல்லாமல் அது குடும்ப ஒற்றுமை, நம்பிக்கை, சுய உணர்வு ஆகியவற்றையும் வளர்க்கும். எனவே இந்த மரபுகளை பின்பற்றி வீட்டில் வளத்தை பெருக்கும் வகையில் விளக்கு விளக்குங்கள். இது உங்கள் வாழ்வில் ஒளி பரப்பும், அமைதி நிறைவும் கொண்டு வரும்.